Praise the Lord. Welcome to Eden TV Bible Review channel. So இன்றைக்கி ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோவாக இதை நாங்கள் பதிவு பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய சாட்சிகளை நம்ம கேட்டிருப்போம். நிறைய ஊழியக்காரருடைய அனுபவங்களை கேள்விக்கு பதில்களாக நம்ம கேட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈடன் டிவியுடைய சாட்சி, ஸோ அதுதான் நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, யார் நீங்கள், யார் உங்களுடைய சாட்சி என்ன? நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருக்கிறாங்க. பட் நம்ம சாட்சியை வந்து நிச்சயமாக இன்னொரு தடவை நான் வீடியோவாகவே போடுறேன். பட் நம்ம சேனல் பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ 2021 லாஸ்ட்டில் தான் நம்ம இந்த சேனலை ஆரம்பித்தோம். ஸோ சேனலை நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸோ மொபைலில் வச்சு தான் அந்த சேனலை நான் ஆரம்பித்தேன். ஸோ ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் சப்ஸ்கிரைபர், 60 பேரில் தான் ஆரம்பித்தோம். நான் சின்ன சின்ன டிப் செய்தி மாதிரி அப்படியே போட்டுட்ருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி ஊழியர்கள் மத்தியில் அவங்க அனுபவங்கள்லாம் எடுக்கணும்னு சொல்லி ஸோ 2015 எனக்கு ஆண்டவர் இந்த மாதிரி அழைப்பு கொடுத்துருந்தார். பட் நான் அதை செய்யலை அந்த டைமில். ஸோ அதுக்கான பணங்கள்லாம் வந்து கூட வேறு வேறு இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கர்த்தருடைய அழைப்பை ஒன்று இருக்க நான் ஒன்று செஞ்சு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிற லைஃபே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறின ஒரு தருணம் அதுக்கப்புறம் எல்லாமே. ஸோ ரொம்ப ஒரு இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு ஜீரோ பேலன்ஸில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். பண்ணும்போது நிறைய அற்புதங்கள். ஸோ அதெல்லாம் வந்து சூப்பர் நேச்சுரலாக இருக்கும் அந்த அற்புதங்கள் எல்லாமே வந்து. ஸோ கண்டிப்பாக நான் அதை ஒரு எபிசோடாகவே நான் நம்ம இனி வர நாட்களை நான் அதை போடுறேன். பட் இப்படியே நம்ம வந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு நிறைய விதத்தில் நிறைய சப்போர்ட்டர்ஸ்லாம் காணிக்கை மூலமாக வந்து இது பண்ணாங்க. ஸோ ஒரு கேமரா வந்து எனக்கு ப்ரெசன்ட் வந்துச்சு. ஸோ அப்புறம் இன்னொரு கேமரா வந்து இன்னொரு சகோதரர், ஸோ அவர் வந்து யூஎஸில் இருக்கிறவர், அவர் வாங்கி கொடுத்தார். ஏன்னா அவர் பேரெலாம் வந்து அவங்க பர்மிஷன் இல்லாமல் சொல்ல முடியாது. ஸோ இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நம்ம வாழ்க்கை நம்ம சேனல் நடந்த அற்புதங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ நம்ம சேனலில் சாட்சி மட்டும் கிடையாது, அற்புதங்களுமே நிறைய இருக்குது. எங்கள் வாழ்க்கையிலுமே நிறைய இருக்குது, அவ்வளோ இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் முக்கியமான அற்புதம், இந்த 3 இயர்ஸ் அந்த சேனல் ஆரம்பிச்சு 3 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி நாங்கள் ஒவ்வொரு ஷூட்டிங் எடுக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் அதை ஆச்சரியமாக கேட்பாங்க. ஏன்னா மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் வந்து நான் ட்ராவலில் இருப்பேன். ஸோ 15 நாள் வந்து நம்ம எடிட்டிங் பண்ணுவோம். ஸோ இதுதான் எங்களுடைய வேலையாக இருக்கும். ஸோ 15 நாள் ட்ராவல் பண்ணிவிட்டு ஸோ 15 நாள் எடிட்டிங் பண்ணுவோம். என் கூட வந்து ஒரு கேமராமேன் அவர் சகோதரர் ஒருத்தர் வருவார். ஸோ அவர் பேர் வந்து முனீஷ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவோம். அப்புறம் எடிட்டிங் வந்து நான் பண்ணுவோம். அப்புறம் என் கூட ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களும் வந்து சேர்ந்து ஃபேமிலியாக அதை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேவைகள் இருக்குது. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த எக்யூப்மெண்ட்டை எடுத்துகிட்டு போகும்போது எங்களால் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான். ஸோ வந்து பஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு இந்தியா ஃபுல்லாக போய் ஒரு முறை பக்ரைன்லாம் போயிட்டு வந்தோம். சகோதரர் எட்வின் மூலமாக வந்து அவர் கூட பார்த்துட்ருப்பார். ஸோ அவர் மூலமாக பக்ரைன்லாம் போய் ஷூட் பண்ணோம். அதே மாதிரி இங்கே இந்தியாவில் ஃபுல்லாக எல்லா பக்கம் ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் போய் ட்ராவல் பண்ணோம். நிறைய இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுன்றது. ஸோ இதெல்லாம் எல்லா எக்யூப்மெண்ட் எடுத்துகிட்டு போய் பண்ணுறது. சிலர் எல்லா எக்யூப்மெண்ட் எடுத்துகிட்டு போகவும் முடியாது. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த கேமரா மட்டும் எடுத்துகிட்டு போக முடியும். எங்கள் ட்ரெஸ்ஸும் நம்ம கம்மியாக தான் கொண்டு போவோம். மித்த லைட்டு வேறு எக்யூப்மெண்ட் எதுவுமே வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த மாதிரி டயத்தில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணோம். பல நேரங்களில் யோசிச்சிருக்கோம். நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும்போது பல ஊழியர்கள் வந்து பல விசுவாசிகள்லாம் நல்லா ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சுருக்கிறாங்க. சில நேரங்களில் சிலருக்கு வந்து அந்த பொருளாதார வசதி இருக்காது. அதனால் நாங்கள் நார்மல் இதில் தங்கியிருக்கோம், அவங்க வீட்டில் தங்கியிருக்கோம். சில இடங்களில் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லலாம் பஸ் ஸ்டாண்டில், நான் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் அங்கெல்லாம் நைட்டு அப்படியே வெயிட்டிங் ரூம்லேயே உட்காந்துட்டு அப்புறம் ஷூட்டிங்லாம் போயிருக்கோம் ஆரம்ப ஸ்டேஜ். அதுக்கப்புறம் கர்த்தர் கிருபையில் நமக்கு கொஞ்சம் பொருளாதாரம்லாம் வந்ததுக்கப்புறம் ஸோ அப்படி போட முடியலன்னா நம்மளே போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வாழ்ந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்படியே போயிட்டுருக்கும்போது ரொம்ப இந்த ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எல்லா எக்யூப்மெண்ட் எடுத்துகிட்டு போக முடியல, ப்ளஸ் வந்து எல்லா பொருட்களும் எடுத்துகிட்டு போக முடியல. அப்படிங்கிற சுச்சுவேஷனில் காருக்காக நம்ம ஜோம் பண்ணலான்னு சொல்லி நம்ம ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஸோ எப்படி ஆரம்பித்தோன்னா, இது ஒரு பெரிய வேடிக்கையான ஒன்று தான். ஏன்னா இது நாங்கள் ஆரம்பித்து பண்ணும்போது பஸ்ஸில் போகும்போது நிறைய பேருடைய சாட்சிலாம் கேட்டிருக்கோம், ப்ராஸ்பரிட்டி இதெல்லாம் கேட்போம். பட் நம்ம அதை சூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம நல்ல ஒரு காராக நான் சூஸ் பண்ணி அதை இந்த காரில் தான் போகணும், வாங்கணும் அப்படின்ட்டு, புது காராக அப்படி இருக்கணும் அப்படின்னு. பட் சில நேரம் என்ன ஆகிடும், நான் எங்கள் கேமராமேலாம் காமெடியாக பேசுவோம். பஸ்லாம் வரல, வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம் மணிக்கணக்காக கூட்டமாக இருக்கும். அப்போல்லாம் யோசிப்போம், பேசாமல் ஒரு ஆல்டோ 800 செகண்ட் ஹேண்ட் இருந்தால் கூட நம்ம அதில் கூட ஏறி போகலாம் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்லுவோம். அப்படிலாம் நம்ம நிறைய நிறைய காமெடியாக பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒவ்வொரு டைம் நம்ம ஜெபித்துக்கிட்டே இருந்தோம். ஸோ இந்த வருஷ தொடக்கத்திலே வந்து நிறைய ட்ராவல்ஸ், நிறைய இது அப்படிலாம் இருக்கும்போது, சரி இந்த வருஷத்துல நம்ம எப்படியாவது கார் வாங்கிடணும் அப்படிங்கிறது. அப்படிங்கும்போது பல யோசனைகள், செகண்ட் ஹேண்டில் போகலாமா, இது போகலாமா, எனக்கு பணம் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். ஸோ திடீர்னு ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார்.
ஒரு 12 பேரை நான் சூஸ் பண்ணேன். நம்ம சேனலில் உள்ள வெல்விஷர் அவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம ப்ரேயர் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி கார் தேவைப்படுதுன்னு சொல்லி அனுப்பியிருந்தோம். ஸோ அது நிறைய பேர் அதில் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்லாம் வந்து போட்டிருந்தாங்க. எல்லாருமே அதில் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணுறதும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது ஓகே நம்ம ஏதாவது பிளான் பண்ணி வாங்குவோம் அப்படிங்கிற அந்த டயத்தில் இருக்கும்போது pastor Balasekar அவர், ஸோ அவர் வந்து பாஸ்டர்ன்றதை நம்ம பிரதர், நம்ம சேனலுடைய வெல்விஷர் எல்லாம் வேணாலும் சொல்லலாம். ஏன்னா வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நாங்கள் ஒரு கேமரா வச்சு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்த டயத்தில் நான் ஷூட்டிங் வரும்போது அது ஒரு கேமராவே அவங்களுடைய சோனி கேமராவே வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ அது நான் ஒரு வீடியோவே நான் போட்டிருந்தேன் அந்த டயத்தில் வந்து. அப்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காருக்கு வந்து அவங்க கேட்குறாங்க, பேசுகிறோம். சரி ஓகே பேசுகிறோம் அப்படின்னா சரி நான் அவங்கள்ட்ட என்ன கார் எதிர்பார்க்குறீங்கன்னாங்க. நம்ம எந்த சரி காரே இல்லாதவனுக்கு எந்த கார் கொடுத்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி நான் அவர்கிட்ட கூட சொன்னேன். ஆல்டோனாலும் ஓகே தான், எதுனாலும் போகலாம் பிரதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ வந்து சரி ஏதாவது ஒரு மாடல் சொல்லுங்கள் காட்டுங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து ஹோண்டாய் i20 வந்து நம்ம சொன்னோம். சொல்லும்போது ஓகே அப்படின்னு சொல்லி அப்புறம் இது பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் வாங்க அந்த மாதிரி நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ உங்கள் சேனலுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா எங்களுடைய சேனல் அந்த டீமுக்கெலாம் வந்து வாங்கி கொடுக்குறேன், அது ஊழியத்துக்கு யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து அது சாதாரண விஷயம் கிடையாது. அது புது கார் வந்து வாங்கி கொடுக்குறதுங்கிறது எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகும், ஆக்சுவலாக அதனுடைய இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ அது வாங்கி கொடுத்தாங்கங்கிறத விட அது எப்படி வாங்கி கொடுத்தாங்கன்னா, அங்கே போய் கேட்கும்போது அந்த ஷோரூமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல், அதை விட பெரிய வெரைட்டியான மாடல், ஹைஎண்ட் மாடல்லாம் காட்டி இதை கூட எடுத்துக்கங்கலாம் சொன்னாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மனசு வேணும், நல்ல ஒரு ஹார்ட் வேணும். ஸோ நான் இருதயத்துலேருந்து நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து அது ஆண்டவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஹார்ட்டை வந்து அவர் கொடுத்தது ஒரு பெரிய விஷயம்.
ஈடன் டிவியின் மூலமாய் எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ மக்கள் இந்த நாட்களில் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இந்த நல்ல ஊழிய பயணத்தில் நம்முடைய கரமும் இருக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு இந்த புதிய வாகனத்தை ஈடன் டிவி குடும்பத்திற்கும் ஊழியத்திற்கும் நாம் இதை ஒரு அன்பின் பரிசாக நாம் அளிக்கிறோம். ராக் ஜீசஸ் ராயல் ஃபேமிலியிலிருந்து இந்த அன்பு பரிசை அருமையான சகோதரருக்கு, அவருடைய ஊழியத்திற்கு நாம் வழங்குகிறோம். தேவனுடைய கிருபையினால் இந்த ஊழியம் இன்னும் வளரணும், பல மடங்கு பெருகணும். நல்ல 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 எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வைத்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி அவங்களுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் இது வரைக்கும் செஞ்சுருக்கிறாங்க நிறைய.
பட் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் நான் உன்னை அநேகத்துக்கு அதிகாரியாக்குவேன்ட்டு. ஸோ அருமையான சகோதரர்கள் கடந்த 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளாக அவங்களுக்கு என்ன இருக்கிறதோ அதை பயன்படுத்தி இன்றைக்கு ஒரு நல்ல ஊழியத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவங்க கையில் இன்னும் கொடுக்கப்படும், உள்ளவனுக்கு இன்னும் கொடுக்கப்படும். ஸோ உண்மையிலேயே என்ன இருக்குதோ அதை பயன்படுத்துகிறவர்கள் இன்னும் அதிகம் பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் அதை திறம்பட செய்திருக்கிறார்கள். எத்தனையோ சாட்சிகள், எத்தனையோ ஊழியர்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை கேட்டு எத்தனையோ மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல தரிசனத்திற்கு எங்களுடைய விதையாக இதை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஸோ இது அவங்க ஊழியத்தில் இன்னொரு புதிய மைல்கல்லை அவர்கள் எட்ட, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த, இன்னும் பல இடங்களுக்கு அவர்கள் பயணம் செய்ய இது அவங்களுக்கு ஒரு பெரிய புரோஜனமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறோம்.
உண்மையிலே ஃபஸ்ட்டு நான் ஆண்டவருக்கு நான் மகிமை செலுத்துகிறேன். நிறைய சாட்சி எடுக்கும்போது நானே யோசிப்பேன், சார் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது சூப்பர் நேச்சுரல் நடக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலில் எல்லாமே சூப்பர் நேச்சுரல் அற்புதங்கள் தான். அதெல்லாம் அந்த பின்வர நாட்களை கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ pastor Balasekar வந்து அந்த இருதயத்தில் ஏவுதல் பண்ணி எங்கள் ஈடன் டிவிக்காக வாங்கி கொடுத்த இந்த காருக்காக நான் கர்த்தரை மகிமை செலுத்துகிறேன். இன்று நான் வாழ்ந்து கொண்டிருப்பதே வந்து ஆண்டவரால் மட்டும்தான். ஸோ என் குடும்பமே வாழ்கிறதே ஆண்டவரால் மட்டும்தான். நிச்சயமாக என்னுடைய சாட்சியை நான் நிச்சயமாக உங்களுக்கு முழுமையாக நான் தெரிவிப்பேன். அதுக்கான நாட்கள் வரும்போது நிச்சயமாக நான் தெரிவிப்பேன். ஸோ இது ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பக்தி விருத்தி ஏற்படுத்தணுங்கிறதுக்காக அந்த சாட்சியை உங்களோட ஷேர் பண்ணுறதுல நான் சந்தோஷப்படுறேன். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிறோம். எங்களுக்காக உங்களுடைய ப்ரேயரில் வைங்க. எங்கள் ஈடன் டிவி பைபிள் ரிவ்யூவை பலரை, ஸோ பிரபலமான ஆட்களை மட்டும் இன்டர்வியூ எடுக்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. பிரபலம் இல்லாதவர்களையும் இந்த சேனலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். பலரையும் நாங்கள் எடுத்துகிட்டு பல ஊர்களில் போய் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ பல தேசங்களையும் வாய்ப்புகள் ஓப்பன் ஆகுது. பல மிஷினரிகள் நாங்கள் எடுக்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ரேயரில், உங்கள் ஃபேமிலி ப்ரேயர், ஸோ டெய்லி ப்ரேயரில் எங்கள் ஈடன் டிவியும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும்னு சொல்லி நான் அவங்கள வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். Okay, thank you very much. இந்த டெஸ்டிமோனியை இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.